கூத்தாண்டன் அருள்மிகு ஶ்ரீ மகிஷாசுரமர்த்தினி அம்மன் திருக்கோவிலில் திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டன் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஶ்ரீ மகிஷாசுரமர்த்தினி அம்மன் திருக்கோவிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. இக்கோவிலில் மகிஷாசுரமர்த்தினி, சப்த கன்னிமார்கள், ஸ்ரீ விநாயக பெருமான், ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சண்முக பெருமான் சுவாமி அருள் பாலித்து வருகின்றனர். கோவில் மண்டபத்தில் ஏராளமான பெண்கள் நேர்த்தியாக அமர்ந்து மங்கள பொருட்களை வைத்து கணபதி பூஜையுடன் விளக்கு பூஜையை தொடங்கினர். சிவாச்சாரியார்கள் சங்கல்பம் செய்து 108 திருவிளக்கு போற்றி மந்திரங்களை, 1008 நாமாவளி அர்ச்சனைகள், 108 தமிழ் அர்ச்சனை மந்திரங்கள் என கூறி திருவிளக்கு பூஜையை நடத்தினர். பெண்கள் திருவிளக்கிற்கு குங்குமம், உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகளை நடத்தி நிறைவாக தீபாராதனை காட்டினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மகிஷாசுரமர்த்தினி அம்மனை வழிபாடு செய்தனர். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது. திருவிளக்கு பூஜை வழிபாட்டை கோவில் நிர்வாகத்தினர் கருப்பையா அவர்கள் செய்திருந்தார்கள். பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது.
ஓம் பஞ்சசங்கம
ஓம்
சுமங்கல்யே நம. ஓம் சுரேஷாத்யாய நம.
ஓம்
ஆபாலகோமவிதிதாயே நம. ஓம் சுஜய நம. ஓம் ஸ்வாஹாய நம.
ஓம் சுதாய நம.
ஓம் சுதா நம. ஓம் குரோத சம்பவாய நம.
ஓம் அனுகிரகபதாய நம.
ஓம் தீப்தாய நம. ஓம் லோகசோக விநாசினி நம. ஓம் தர்மநிலைய நம. ஓம் பத்மசுந்தர்யை நம.
ஓம் பத்மோத்பவாய நம.
ஓம் பத்மமுக்யே நம. ஓம் தாரித்ரியநாசினி நம. ஓம் விபீஷி புஷ்கரண்யே நம.
ஓம் சாந்தாய நம.
ஓம் சுக்லமால்யாம்பராய நம.
ஓம் ஸ்ரீயாய நம.
ஓம் பாஸ்கர்யே நம. பிரபாவதி பிரபா ரூபா பிரசித்தா பரமேஸ்வரி.
ஸ்வரூபிணி.
யாமினி வீதாகாரா வித்யா வித்யஸ்வரூபிணி. ஓம் வசுந்தராய நம. சந்தானலக்ஷ்மி நம.
சௌபாகியலக்ஷ்மி நம.
ஓம் வீரியலக்ஷ்மி நம.
விஜயலக்ஷ்மி நம.
ஓம் அன்னதாய நம. ஓம் வசுதாய நம. ஓம் ஐம் ஸ்ரீம்.